கடையம் புனித இன்னாசியார் ஆலயத்தில் புத்தாண்டு ஆனது சிறப்பாக நடைபெற்றது பாளையங்கோட்டை மறை மாவட்டம் கடையம் புனித இன்னாசியார் ஆலயத்தில் கடையம் பங்குத்தந்தை மனோஜ் திருத்தொண்டர் பிலோமோன் புனித அண்ணாள் சபை அருட் சகோதரிகள் முன்னிலையில் இரவு பதினோரு மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நன்றி திருப்பலி நற்கருணை ஆராதனையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு திருப்பலியும் சிறப்பாக நடைபெற்றது இத்திருப்பாளியில் கடையம் பொட்டல்புதூர் சங்கரன்குடியிருப்பு பிள்ளைக்குளம் மாதாபுரம் மற்றும் சேர்வைக்காரன்பட்டி ஆகிய கிளை கிராமங்களில் உள்ள பலர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியுடன் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள் இதற்கான ஏற்பாடுகளை கடையம் பங்கு தந்தை மனோஜ் திருத்தொண்டர் பிலோமோன் புனித அண்ணாள் சபை அருட்சகோதரிகள் சகோதரிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தார்கள் موسيقى <applause> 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 ஒவ்வொருவரையும் பார்த்து என் மகளே என் மகளே நீங்கள் சொல்லிய நன்றி என் எட்டி எட்டியுள்ளது இதோ வேளையிலே உனக்கு நான் என் அன்பை கொடுத்திருக்கின்றேன்

தெய்வனே நீ வந்து தொட்டதெய்வனே சொத்துக்களைல் வாழ்கரே மகிழ்ந்தாயே நாமா பிச்சதெய்வம் நிறைவேற தீனதுயா

உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் நைன் போர் போர் த்ரீ ஃபைவ் ஃபைவ் போர் டூ போர் போர்